வணக்கம் நேயர்களே. பிறப்பிலேயே செவித்திறன் பாதிப்பை உடைய ஒரு பெண் இன்று மாடல் அழகியாக, சந்தைப்படுத்தல் மேலாளராக சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றார். தன்னுடைய எல்லைகளைத்தான் உடைத்து விட்டதாக பெருமிதம் சொல்லுகின்றார். ஒதுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கின்றவர்களுடைய வலி நன்றாக எனக்கு தெரியும், ஆனால் அவர்களுக்குள்ளும் சாதனை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. அந்த சாதனைகளை அவர்கள் படைக்க வேண்டும். நான் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன். இவ்வாறு சொல்லியிருப்பவர் யார் என்றால் தென்னாப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்த மியா டு லூக்ஸ் என்கின்ற இருபத்தெட்டு வயதான பெண். இவர் படைத்த சாதனை என்னவென்றால், அந்த நாட்டில் நடத்தப்பட்ட அழகு ராணி போட்டியில் முதல் இடத்தை பெற்று கின்னஸ் சாதனை படைத்திருக்கின்றார். அவர் பெற்ற அந்த சாதனை குறித்து அவர் சொல்லுகின்ற விடயம், இருபத்தெட்டு வயதான மியாலு ரூக்ஸ் ஆகிய நான் ஒதுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவள். பிறப்பிலேயே என்னுடைய காது எனக்கு கேட்காது, மின்னணு சாதனம் எனக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. என்னுடைய முதல் வார்த்தையை நான் என்னுடைய வாயிலிருந்து பேசுவதற்கு இரண்டு வருடங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டது. அவ்வாறான குறைபாட்டுடன் நான் ஒதுக்கப்பட்டேன். ஆனாலும் எனக்குள் இருந்த வெறி, இது போன்று ஒதுக்கப்பட்ட சமூகம், பாதிக்கப்பட்ட குறைபாடுகளுடைய மக்கள், குறிப்பாக பெண்கள் சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும். நான் என்னுடைய எல்லையை உடைத்து விட்டேன். இதுதான் எல்லை என்றிருந்த அளவை நான் உடைத்து விட்டு இன்று இரவு சாதித்திருக்கிறேன் என்று மியாலூக் சொல்லியிருக்கின்றார். இதன் காரணமாக எத்தனையோ பேர் அவரை முன்னுதாரணமாக கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இவருடைய தற்போதைய நிலை தொழில் என்னவென்று சொன்னால், ஒரு சந்தைப்படுத்தல் மேலாளராகவும் ஒரு மாடல் அழகியாகவும் இருக்கின்றார். எனவே சாதிக்க துடிக்கின்ற எவருக்கும் அவர்களுடைய குறைகள் ஒரு குறைகள் அல்ல. மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் என்னால் முடியும் என்ற அந்த நம்பிக்கையும் தான் அவர்களை சாதிக்க செய்கிறது. அந்த வகையில் மியாலு ட்ரூக்ஸ் அவர்கள் தென்னாப்பிரிக்க நாட்டில் ஒரு அழகியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அது அவர் தன்னுடைய பெருமையாக கூட சொல்லவில்லை. இந்த சம்பவத்தை நான் என்னுடைய பெருமையாக சொல்லவில்லை. ஆனால் இது எதற்கானது என்றால், ஒதுக்கப்பட்ட சமூகத்தினுடைய கனவுகள் மெய்ப்பட வேண்டும், அவர்களுக்கான தடைகள் உடைக்கப்பட வேண்டும், எல்லைகள் தகர்க்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சம்பவமாக இதை நான் பதிவிடுகிறேன் என்று மியாலுக்ஸ் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே வாழ்த்துக்களை, பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நாடு, என்ன மதம், என்ன மொழி என்பதை தாண்டி உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சாதனைகள் ஒரு இலட்சியம் இருக்க வேண்டும். அந்த இலட்சியம் நோக்கிய பயணத்தில் எங்களிடம் உள்ள குறைகளை நாங்கள் வெளியில் சொல்லுவோமானால் அல்லது அதை நாங்கள் பெரிதாக நினைப்போமாக இருந்தால் எதையுமே நாங்கள் சொல்ல முடியாது, எங்குமே செல்ல முடியாது. ஒரு திரைப்படத்தில் பாடல் வரிகளைப் போல ஊனம் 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 என்பது எது? உடம்பில் உள்ள குறைகள் ஊனம் அல்ல. ஏனென்று சொன்னால் இன்று ஒற்றை காலில் நிற்கின்றவனும் நடக்கின்றான், இரண்டு காலில் உள்ளவன் சோம்பேறித்தனமாக படுத்திருக்கிறான். எனவே ஊனம் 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 என்றது ஊனம் யாருங்கோ, உடம்பிலுள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. எனவே உங்களுக்கு கண் பார்வை இல்லை, காது கேட்காது, கை இல்லை, கால் இல்லை என்று நீங்கள் நினைத்து முடங்கி இருந்தால் அதுதான் உங்களுடைய மன ரீதியிலான ஊனமை தவிர உண்மையான ஊனம் அதுவல்ல. எத்தனையோ பேர் இன்று சாதிக்கின்றார்கள். அதற்கு மியா லூக்ஸும் சிறந்த உதாரணமாக மாறியிருக்கின்றார். சிறந்த இந்த உதாரணங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவோம், நிறைய சாதனைகளை படைப்போம், தடைகளை உடைப்போம். மீண்டும் சந்திப்போம்.